வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like S K S YouTube channel.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இன்னைக்கு நம்மளாம் ஒரு நிலைமைக்கு இருக்கிறோம் ஐயா.
சரி,
நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, நான் ஒரு இடத்துல இருக்கிறேன், அந்த பையன் ஒரு இடத்துல இருக்கிறேன்.
என்ன பண்றது?
என்ன பண்றது, நம்மளுடைய வளர்ச்சி எப்படி?
நாங்கள் ஆமாம்
அது போல இந்த இடத்திற்கு வர காரணம் உன்னை சமுதாயத்தாலே அந்த ஆத்தாலும் அப்பனும்.
ஆமாம்
உலகத்தில் எத்தனை தெய்வம் இருந்தாலும் குடியிருந்த கோயில் அல்லவா?
சரி ஆமாம் சரி ஆ சரிப்பா.
அதனால இன்னைக்கு வேற மாதிரி போலான்னு பாக்குறேன். பத்து மாசம் சம்பந்த பத்து ஆத்தால விட தூள் தூக்கி ஏர்பொட்டி பாடுபட்டு வீடு சேர்த்த தகப்பனை மேல் இருக்கிறதுக்காக அத்தனை எப்பனுக்கும் எதிர் சமர்ப்பணம். பெட்டிக்காரரே ரொம்ப நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கிற. திடீர்னு காலையில நீ செத்து போயிட்டீங்கன்னா இல்லையா சார்?
டே டேய் நாடகம் வரிசையாக இருக்குடா, ஏன்டா?
அட ஒரு பேச்சுக்காக சொல்றேன்.
சரி ஆ
நாளைக்கு நீ செத்து போயிட்டீங்கன்னா உனக்கு அப்புறம் இங்க பாட முடியாதுல்ல.
நீ வரமாட்ட, பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வருவேன்.
யாரு? ஏன்? ஏய் அந்த பக்கத்துல போறது இல்லடா, திருந்த விட மாட்டேங்கிறீங்களே.
கடை திறக்கணும்ல, போகிறதில்ல. அன்னைக்கு திடீர்னு ராவ ஆரம்பிச்சிருவேன் அவுத்துட்டு, சொல்ல முடியாத சோகத்தில்.
ஒரு நிமிஷம் யோசிச்சோன்னா போயிட போறேன்.
ஆமாம்
அந்த வேலைக்கு நான் போறதில்ல, விட்டுருங்கடா என்னைய. அப்படிப்பட்ட தகப்பனுக்காக உனக்காக நான் இன்னைக்கு நான் பாடுறேன்.
ம் ம்
தூக்கிறோம் உன்னைய. சரி உலகத்துக்கு. Hello hello. ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, உன் தேர நான் தூக்கி போறேன்,
ரெண்டு கட்ட விரலே கட்டி வச்சு நீ கட்டிலில்ல தூங்க, மர கட்டையில வேக போற அப்பா நீ போற, உன் தேரே.
உன் தேர நான் தூக்கி போறேன். அப்பாவோ மூச்சு இன்னும் போனதுமே அம்மா கண்களிலே கண்ணீர் குழந்தான். ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையில எங்களுக்கு தந்த சுகந்தான்.
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, நீ இல்லாம மஞ்சள் முகம் பூத்ததில்ல. அப்பா பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்கோலம் போற போகும்போது என்ன கொண்டு போற.
ரெண்டு கட்ட விரல் கட்டி வச்சு நீ கட்டில தூங்கு
மரக்கட்டையில வேக
போற அப்பா நீ போற.
உன் தேர நான் தூக்கி போறேன். பனி உழைச்ச ரத்த நாதமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுப்பா. உன் உடம்பு சுடுகாட்டிலேயே இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. எங்கப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல, கோபம் வந்தா கூட யாரை இன்னும் திட்டுனதில்ல. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி மடியில மண்ணா சாஞ்சு போற ஊர்கோலம் போற போகும்போது என்ன கொண்டு போற. ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற உன் தேர நான் தூக்கி போறேன். போற ஐயா நீ போற உன் தேர நான் தூக்கி போறேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.